திமுகவுக்கு அதானி பகையாளி இல்லைங்க, பங்காளி. பட்டவர்த்தனமா வெளியே வந்துருச்சு. மூவாயிரம் கோடி ஊழல்ல தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் பங்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்களேங்க. இத்தனை நாளா உதயநிதியும் மு க ஸ்டாலின் அவர்களும் அதானிக்கு எதிராக பேசி வந்தது எல்லாம் புளிப்பு மாங்காவா? நீங்க அப்பனா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு தான் பேசுனீங்களா? என்னமோ மோடிக்கும் அதானியும் கூட்டு வேலைங்க அப்படின்னு சொன்னீங்களே, இன்னுங்க அந்த கூட்டாளிங்க கூட உங்களுக்கு என்னங்க வேலை? உங்களுக்கு என்னங்க வேலை? கடந்த ஜூலை மாதமே அதானியும் சபரீசனும் ரகசிய சந்திப்பு, அதானியும் மு க ஸ்டாலின் அவர்களும் சந்திப்பு என்கின்ற செய்திகள் எல்லாம் பல பத்திரிகைகளை வெளிவந்துச்சு. அப்பயே பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தாங்க, என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குதுன்னு சந்தேகத்தையும் எழுப்பியிருந்தாங்க. அந்த சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய விதமாத்தான் இந்த செய்தி வந்திருக்கு. சூரிய ஒளி மின்சாரத்தில் இருந்து மின்சாரத்தை எடுப்பதற்கு அதானிக்கு ஒப்பந்தத்தை கொடுத்ததுல மூவாயிரம் கோடி வருவாய் இழப்போடு கொடுத்ததா ஒரு குற்றச்சாட்டு இப்ப எழுந்திருக்கு. எப்படி டூ ஜி அலக்கற்றையில ஒரு லட்சத்து எழுபத்தாறாயிரம் கோடி வருமான இழப்பு அரசுக்கு தேடி கொடுத்தாங்களோ, அப்படியாக மூன்றாயிரம் கோடி ஊழல் இப்போ திமுகவுடைய பங்களிப்பு அதுல இருந்திருக்கு. இந்த குற்றத்தான் கடந்த காலத்திலேயே மருத்துவர் ஐயா அவர்கள் எச்சரிக்கையா விடுத்திருந்தாங்க. இந்த கூட்டாளிங்க கூட்டு சரியில்லை, இதுங்க ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்றாங்க என்பதை எச்சரித்திருந்தாங்க. இதோட மட்டுமல்ல, பரந்தூர் விமான நிலையத்துல கூட இவர்களுக்கு ஒரு உடன்பாடு இருக்கிறதா கூட சொல்லப்படுது. அப்படியானா நம்ம எப்பயுமே தெரியும், திமுகவுக்கும் ஊழல்வாதிக்கும் எப்படி ஒரு ஒற்றுமை இல்லாம ஒரு உடன்படிக்கை இல்லாம இருக்கும். அந்த இருக்கு என்பதை நிரூபிச்சிருக்கு இந்த நிகழ்வு. இத்தனை நாளா வாழ்க்கையிலேயே பேசிட்டு இருந்தவங்கெல்லாம் இப்ப எங்க போனாங்கன்னு தெரியல, இப்ப எங்க போனாங்கன்னு தெரியல. ஊடகங்கள்லாம் இதை பத்தி பேசுறதே கிடையாது. கூட்டணி கட்சிக்காரங்க தான் குத்தகைக்கு எழுதி கொடுத்துட்டீங்க, கட்சியே பேச மாட்டீங்க. இந்த நடுநிலை நக்கிகள்லாம் எங்க போனீங்க? இந்த நடுநிலை நக்கிகள்லாம் எங்க போய் முட்டிக்கிட்டு நிக்கிறீங்க? இதை கொஞ்சம் வாய் திறந்து பேசுங்கப்பா, வாய் திறந்து பேசுங்க. இல்லை எங்களுக்கு சம்பந்தம் இல்லைனாவது திமுக தரப்புல இருந்து யாராவது வந்து சொல்லுங்க. இப்ப என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த செய்தியை மடைமாற்றக்கூடிய விதமா வேற ஏதாவது கொண்டு வருவாங்க. ஏ ஆர் ரஹ்மானுக்கு ஏன்பா விவாகரத்தாச்சு, அதற்கு அதை கேள்வி எழுப்புப்பா, அதுக்கு ஒரு விவாதத்தை நடத்துப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா எதையாவது லட்டு விவகாரம், ஐயப்பன் கோயில் விவகாரம் அப்படி குடிச்சு வச்சு ஏதாவது ஒரு இதை திசை திருப்புப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லையா நம்ம கூட்டணி கட்சியில ஏதாவது ஒருத்தரை கூட்டு வச்சு ஒரு மாநாடு நடத்து, நம்மளே காசை கோசெல்லாம் கொடுத்துருவோம் அப்படின்னு ஒரு வேலையை பார்ப்பாங்க. இதை திசை திருப்புகின்ற வேலையைத்தான் திமுக பார்க்குமே தவிர இதுல நடந்தது என்ன என்பதை குறித்து திமுக ஒருபோதும் விளக்கம் கொடுக்காது. இதுல நடந்தது என்னன்னு திமுக ஒரே ஒருபோதும் விளக்கம் கொடுக்காது. திமுக என்பது ஊழல் பெருச்சாளி என்பதை நிரூபிச்சு காட்டியிருக்கு இந்த சம்பவம். இதை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி.